தேவ ஐக்கியத்தை விட்டு வேற ஐக்கியம் வரும்போது ஒரு பொண்ணை குளிக்க குளிக்கிறத பாக்குறான். அந்த குளிக்கிறத பார்க்கும் போது அவனுக்குள்ள தன்னுடைய மனைவிய சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைக்காம பிறர் மனைவிய தவறா நினைச்சு அவளோடு உணர்வு கொள்ளணுன்ற அந்த உணர்வு என்ன பண்ணுது? அவளை வீட்டுக்கு கொண்டு வர வைக்குது. கொண்டு வந்து அவளை அன்னைக்கு இரவே விபச்சாரம் பண்ண வைக்குது. விபச்சாரம் பண்ண அவளுக்குள்ள ஒரு குழந்தைய பிறக்க வைக்குது. அந்த அந்த பெண் அடுத்தவனுடைய மனைவி, அடுத்தவனுடைய உரியாவின் மனைவி, உரியாவின் மனைவிய கல்யாணம் பண்றதுக்காக அவனுடைய கணவனையே கொலை பண்ண வைக்குதுங்க. யார் இவன்? தனாந்திரத்துல எல்லா நேரம் கத்துற தேர்ந்தவன் தான். விபச்சாரன்ற ஒரு எண்ணம் வரும்போது ஒரு அடுத்த பொண்டாட்டியை வச்சுக்க தோணுது. விபச்சாரன்ற ஒரு எண்ணம் வரும்போது அடுத்த பொண்டாட்டியுடைய கணவனை கொலை பண்ண தோணுது. அதான் தாவீது சொல்றாரு, துணிகர பாவத்துக்கு என்னை விலக்கி காத்து கொள்ளுங்க ஆண்டவரே. பாவம் வேற, துணிகர பாவம் வேற. பாவம் ஒரு ஸ்லோ பாய்சனா வந்துதான் துணிகரமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்தவன் பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவனுடைய கணவனை கொலை பண்றான். யார் அவன்? தேவனுடைய நீதிமான், தேவனுடைய ஊழியக்காரன். அதான் தாவீது சொல்றாரு, துணிகர பாவத்துக்கு என்னை விலக்கி காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அந்த துணிகர பாவம் எனக்குள்ள வரும்போது அப்ப சொல்றான், துணிகர பாவத்துக்கு என்னை விலக்கி கொண்டு ஆண்டவரே. நாம இருக்கும்போது நான் பெரிய பிரச்சனை நீங்களாக்கப்படுவேன். இன்னைக்கு கூட துணிகர பாவத்தால தேசம் தீட்டுப்பட்டிருக்குது, துணிகர பாவத்தால சபை தீட்டுப்பட்டிருக்கலாம், துணிகர பாவத்தால தனிப்பட்ட உன் வாழ்க்கை தீட்டுப்படலாம். இன்னைக்கு தாவீது கேட்டது போல துணிகர பாவத்துக்கு என்னை மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. இந்த பாவம் என்ன, இந்த பாவம் சரியும் எனக்குள்ள மாற எனக்கு உதவி செய்யும் சொல்லும் போது கர்த்தர் எல்லா பொல்லாப்பிலிருந்து உன்னை காப்பாற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்.